ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to our channel. இன்னைக்கு ஒரு சூப்பரான இடத்தோட தாங்க நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். இந்த இடம் எங்கே அமைந்திருக்கு அப்படின்னு தானே கேட்கீங்க. நம்ம நாகர்கோயில் ஆசாரிப்பள்ளம் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் மிக அருகாமையில், அதாவது ஐநூறு மீட்டர் தொலைவில் தாங்க நம்ம இடம் அமைந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, இது சீக்கிரமாகவே தார் ரோடு போட போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஃப்ளாட்டையும் பிரித்து பிரித்து கொடுக்க போகிறாங்க. உங்கள் தேவைக்கு ஏற்ப இரண்டு சென்டில் இருந்து எத்தனை சென்ட் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாங்க. எல்லாருக்குமே மிகப்பெரிய கனவு இருக்குங்க, இடம் வாங்கணும் வீடு கட்டணும் அப்படிங்கிறது பல பேருடைய லட்சியமாக கூட இருக்குங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு தாங்க இந்த மனை. ஏன்னா உங்களுக்கு ரெண்டு சென்ட்ல இருந்தே பிரித்து பிரித்து கொடுக்குறாங்க. ஸோ அதனால வந்து நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். உங்களுக்கு மெயினுங்க ஆசாரிப்பள்ளங்கும் போது உங்களுக்கு தெரியும், இங்கே வந்து போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, ஆசாரிப்பள்ளம் மருத்துவக் கல்லூரி இருக்குது, மருத்துவமனை இருக்குது. ஸோ மெயின்லேயே இருக்குது. பக்கத்துலேயே பாருங்கங்க, உங்களுக்கு மிகப்பெரிய வீடுகள்லாம் இருக்குது. இந்த ஃப்ளாட்டுக்கு பேக் சைடு அங்கே பார்த்தீங்கன்னா அங்கேயுமே பெரிய வீடுகள்லாம் இருக்குங்க. சுற்றி உங்களுக்கு வீடுகள் அமைந்திருக்கு. சரி, ஓகே, நம்ம இப்போ ரேட்டுக்கு வந்துடலாமா? இதுக்கு நம்ம செல்லர் அறிவித்திருக்க விலை என்ன அப்படின்னா ஒரு சென்டுக்கு ஒன்பது லட்சம் வந்து சொல்லியிருக்காங்க. வந்து பாருங்கங்க, உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பிடிக்கும். உங்களுக்கு அப்படி இந்த இடத்த வந்து பார்க்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கும்போது வாங்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, உங்களுக்கு விலை கம்மி பண்ணி பேசணும் அப்படின்னாலும் உங்களுக்கு விலை கம்மி பண்ணி பேசி வாங்கி தர ரெடியாக இருக்கோங்க. ஸோ இன்னும் ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? உங்கள் மொபைல் எடுங்க, ஸ்க்ரீனில் தெரிய காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உடனே இந்த பிளேஸை புக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்களுக்கு மிக குறைந்த விலையில் இடங்கள் வாங்கணும், விற்கணும், வீடுகள் வாங்கணும், விற்கணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டே இருக்கும். Thank you.